வெற்றி மேல் வெற்றிகள் குவிந்திட. பகலும் இரவும் மாறி மாறி வருவது போல் மனித வாழ்வில் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர் மட்டும் தங்கள் வாழ்வில் தொடர்ந்து தோல்விகளையும் துயரங்களையும் அவமானங்களையும் சந்தித்து வருவார்கள். வேறு சிலர் மண்ணை தொட்டால் கூட அவர்களுக்கு அது பொன்னாக கிடைக்கும். இதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் அத்தகைய தோல்வி, துயரம், அவமானங்களை தவிர்க்கும் சக்தியை பெறுவதற்கு இறைவன் சில வழிகளை ஏற்படுத்தியுள்ளான். அது என்ன என்று பலருக்கும் தெரிவதில்லை. அதன் காரணமாகவே இத்தகைய தொடர் தோல்விகளை சந்திக்க வேண்டிய அவலம் ஏற்படுகிறது. இந்நிலையில் வாழ்வில் அனைவருமே அவரவர் தொழிலில் வெற்றி மேல் வெற்றி அடைந்திட என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். இதில் செய்யும் தொழில் என்றால் அது நேர்மையாக, அடுத்தவர்களுக்கு எதுவும் கெடுதல் இல்லாமல், பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும். அதை விடுத்து தீய வழிகளிலும் குறுக்கு வழியிலும் சம்பாதிக்க நினைப்பவர்கள் இந்த வழிமுறைகளை கையாள நினைத்தால் அது பெரும் பாதிப்பையே ஏற்படுத்தும். ஒருவர் எவ்வளவுதான் திறமைசாலியாக இருந்தாலும் சில நேரங்களில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஏமாற்றப்படுவதையும் மோசம் போவதையும் பல இடங்களில் பார்த்திருப்போம். இன்னும் சொல்லப்போனால் நம்மில் பலருக்கும் இத்தகைய அனுபவம் ஏற்பட்டிருக்கும். இது எதனால் வருவது என்பதை விட நாம் உஷாராக இருந்தாலும் இத்தகைய சம்பவம் நடைபெறும் நேரத்தில் நடைபெற்றேதான் தீரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய கசப்பான அனுபவங்கள் பெரும்பாலும் மிக நெருங்கியவர்களிடமிருந்தேதான் ஏற்படும். ஏனெனில் நம்பிக்கையின் வாயிலாகவே பணம், பொருள், ஆபரணம், வீடு, வாகனம் போன்றவைகளை கொடுப்பவர்கள் மோசடிக்கும் ஏமாற்றத்திற்கும் ஆளாகின்றனர். வாழ்க்கையில் யாரும் தெரிந்து கொண்டே தண்ணீர் இல்லாத கிணற்றில் குதிப்பதில்லை. ஆனால் விதி வலியது என்பதால் மோசடி, ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம் போன்றவைகளை உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் மூலமாக கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதனால் இத்தகைய மோசடிகளில் இருந்து சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன வழி என்று பலரும் ஆவலோடு இருப்பதை அன்றாட வாழ்வில் காண முடிகிறது. இதற்கான எளிய தீர்வை நமது ஞானிகள், சித்தர்கள் பலரும் கூறியபடி நடந்து கொண்டால் எந்த மோசடி பேர் வழியாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது கவனிக்கத்தக்கது. இறை வழிபாட்டிற்கும் மனிதர்களுக்கும் தினமும் பல்வேறு வகையில் உதவி செய்து வருகின்ற பசுவிடமிருந்து கிடைக்கக்கூடிய பொருள்தான் மோசடி பேர் வழிகளிடமிருந்து ஒருவரை பாதுகாக்கிறது. பசுவின் பித்தப்பையிலிருந்து எடுக்கப்படும் பொருளான கோரோசனையை அத்தர் அல்லது நறுமணமுள்ள வாசனை திரவியத்துடன் சேர்ந்து நெற்றியில் அணிந்து கொள்வது மிகவும் நல்லதாகும்.
இதை நெற்றியில் அணிந்து கொள்வதால் உங்கள் பொருள் எதுவும் மோசடி செய்யப்படாது என்பதுடன் மோசடி நபர்கள் உங்கள் பக்கமே வரமாட்டார்கள். உங்களை சுற்றிலும் நல்ல எண்ணம் கொண்டவர்களும் உதவி செய்யும் மனப்பான்மை இருப்பவர்கள் மட்டுமே இருப்பார்கள். குரோசனைக்கு அவ்வளவு மகத்தான சக்தி இருப்பதால் உங்களை யாரும் ஏமாற்றாமல் உங்கள் உடைமைகள் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும். இதை தினமும் நெற்றியில் இட்டுக்கொண்டால் எந்த ஆபத்தும் நெருங்காது. தெய்வீக அபிஷேக பொருட்களில் ஒன்றாக இருக்கும் குரோசனை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மேலும் பூஜை பொருட்கள் விற்பனை செய்யும் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். குரோசனையை வாங்கி கோயில்களுக்கு தானமாக கொடுப்பதால் அதிக புண்ணியங்கள் கிடைக்கும். தினமும் காலையில் குலதெய்வத்தை நினைத்து வணங்கி வலது கை மோதிர விரலால் குரோசனையை எடுத்து நெற்றியில் இட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன நினைத்தாலும் அப்படியே நடக்கும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தைரியத்தை கொடுத்து மகிழ்ச்சி சந்தோஷத்தை வழங்கும். தோல்விகள் அவமானங்கள் என்பதே உங்கள் வாழ்வில் இருக்காது.